இந்திய அரசாங்கம் என்ன பண்ணுச்சுன்னா ஏழு மில்லியன் டாலர்ஸை கொடுக்குது.
ஏழு மில்லியன் டாலர்.
ஏழு மில்லியன் டாலர் கிட்டத்தட்ட எழுபது லட்சம் டாலர்ஸ்.
ஓகே.
ஒரு மில்லியனா பத்து லட்சம், எழுபது லட்சம் டாலர்ஸ். எதுக்காக தருது? ஐநா சபை தன்னோட அறிக்கைகளை ஆங்கிலத்தில் வெளியிடுமா, அதை அவங்க வாங்கி ஹிந்தியில் ஃபேஸ்புக்லேயும் ட்விட்டர்லையும் யூடியூப்லேயும் போடுவாங்களாம். ஆசியான்னு சொல்லி ஒரு அமைப்பு இருக்குது, சரிங்களா? அந்த ஆசியானில் இந்தியாவும் ஒரு உறுப்பினர் கிடையாது, இலங்கையும் உறுப்பினர் கிடையாது, மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகள்லாம் உறுப்பினராக இருக்குது.
ம்
அந்த ஆசிய அமைப்பே பத் அலுவல் மொழி பத்து வச்சுருக்கு.
ஓகே.
அந்த பத்தில் ஒன் ஆஃப் the ஆட்சி மொழி அலுவல் மொழி பார்த்தீங்கன்னா Tamil. தமிழ்நாட்டில் சட்டமன்ற நகர்வுகளும் சரி, அதுக்கான அரசாணைகளும் சரி, பெரும்பாலான அரசாணைகள் வந்து ஆங்கிலத்தில் தான் வரும். தமிழை விட ஆங்கிலம் தான் தமிழ்நாட்டில் ஆட்சி மொழி ரீதியாக ஒரு அடி முன்னேறி இருக்கு. நாளைக்கு நான் இந்திக்கான ஆகுதுக்கு நான் கவலைப்பட்டேன், நான் ஆங்கிலேயன் ஆகிறதுக்கும் கவலைப்படுறேன். நான் ஆங்கிலேயனாகவும் இருக்க விரும்பலை, இந்திக்கானாவும் இருக்கவும் விரும்பலை. நான் என் மொழியில தான் இருக்கணும்னு விரும்புகிறேன். Tamil படித்தா டாக்டர் ஆக முடியாதா? இல்லை, அதுதான் கொண்டு வாங்கன்ற நம்ம அதை தான் கேட்குறோம்.
Tamil சார் மருத்துவ படிப்பு இருக்கு.
இப்போ தமிழக அரசாங்கத்தோட செயல்முறை வேலையே நீங்கள் சொன்ன அந்த ஃபோர்த் எஸ்டேட்ல நீங்கள் சொன்னீங்க இல்லையா, ஐயா மயில்சாமி வந்து பேசினாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் உயர்கல்விகளில், மேல்நிலை கல்விகள், இந்த கல்லூரி கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள்லாம் தமிழை கொண்டு வாங்கன்றார். உற்பத்தி துறையில் நீங்கள் சிறந்து விளங்குனீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் என்ன வேணால் சாதிக்கலாம். பிரச்சனை என்ன, நீங்கள் உற்பத்தி செய்ய மாட்டேன்றீங்க. உங்ககிட்ட இருக்கிற தமிழகத்துடைய மிகப்பெரிய வளமே வெறும் மனித வளம் மட்டும்தான், ஹியூமன் கெப்பாசிட்டி மட்டும்தான். கல்வியை வந்து சந்தைமயமாக்குறது இந்த புதிய கல்விக் கொள்கை. அது மட்டும் இல்லாமல் மூணாவது அஞ்சாவது எட்டாவதுக்கெல்லாம் பொது தேர்வு சொல்கிறாங்க. அது எப்படி மூணாவது படிக்கிற பையன் பொது தேர்வு எழுதுவான்? நீங்கள் அவனை என்ன மதிப்பீடு செய்வீங்க?
அப்போ நீங்க சொல்ற மாதிரி பார்த்தா politically they have an idea. அதாவது ஒரு இதை வந்து தமிழ்நாடும் Tamil மொழியும் ரொம்ப தனித்துவமா இருக்கிறாங்க, சமஸ்கிருதத்தோடையோ மற்ற மொழிகளோடையோ கலக்காம ரொம்ப யூனிக்கா இருக்கிறாங்க. இந்த யூனிக்னஸை உடைக்கணும்ன்றது ஒரு அஜெண்டாவா இருக்குமா?
சரி, அதுதான் அடிப்படை. நான் அந்த அடிப்படையை அவங்க அரசியலமைப்பு சட்டம் மூலமாக செய்கிறாங்க. நீங்கள் என்ன கேள்வி கேட்டாலுமே அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது, நாங்கள் செய்கிறோம்னு.
ஓ,
இவ்வளோதான் விஷயம். அப்போ நம்ம என்ன செய்யணும்? அதான் நான் சொல்ல வரேன். அதாவது நம்ம வந்து அடுத்த ஆட்சியில் வரும்போது அடுத்த ஆட்சிக்கு வாக்கு கேட்குறாங்க இல்லையா, நம்ம அவங்க நோக்கி கேள்வி எழுப்பணும். நீ மும்மொழி கொள்கை தேவையில்லைன்னு சொல்ல வர, ஓகே நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், ஒத்துக்கிறேன், நீ நல்லா தான் செயல்படுற. ஆனால் அதுக்கான ரூட் காஸ் என்ன? அவன் அரசியலமைப்படி கல்வியை அவன் கையில் வச்சுக்கிறான். கல்வியை வந்து ஒன்றிய பட்டியலில் இருக்குது, ஒன்றிய பட்டியலில் இருக்குது, சாரி அதான் ஒத்திசைவு பட்டியலில் இருக்குது.
ஒத்திசைவு பட்டியலில் இருக்கு. ஓ இல்லை, ஒத்திசைவு பட்டியலில் தான் இருக்கு.
நம்ம ஒத்திசைவு பட்டியல் தான் நம்ம மாநில பட்டியலுக்கு மாற்ற சொல்லணும். முதல் வேலை அதுதான். ரெண்டாவது, இந்திக்கு தருகின்ற இந்த முந்நூற்றி ஐம்பத்தி ஓரா பிரிவை நம்ம நீக்கணும்.
ம்.
மூணாவது, முந்நூற்றி நாற்பத்தி மூணு பிரகாரம் இந்தியும் ஆங்கிலம் தவிர அந்தந்த மாநிலத்தில் கான மொழிகளுக்கு முக்கியத்துவம் தரணும். நீ நீ ஒரே நாளை கூட கொண்டு வர தேவையில்லை. முதல் ஒரு வருஷத்துக்கு ஒரு மொழியை உண்டாக்க ஆரம்பி, அதை உள்ளே போகணும், ஸ்டெபிளைஸ் ஆகட்டும், அதுக்கப்புறம் இன்னொரு மொழியை கொண்டு வா. ஏன்னா பல மாநிலங்கள் அழு பல நாட்டில் பார்த்தீங்கன்னா பல மொழிகள் பேசுகிற நாடுகள்லாம் இருக்குது. அங்கே நாலு ஐந்து மொழிகளை ஆட்சி மொழிகளை வச்சுருக்கிறாங்க. நீ குறைந்தபட்சம் ஒரு நாலு மொழியாவது கொண்டு வா. ஏன் ஆட்சி மொழியா?
இல்லை, நீங்கள் ஆக்சுவலி நம்ம இன்னொரு விஷயம் கூட கேள்விப்பட்டோம். ஐநாலலாம் கூட ஹிந்திக்கெல்லாம் முயற்சி பண்றாங்கன்ற மாதிரி கூட.
ஆமாம், இப்போ அதுக்கான காரணம் என்ன தெரியுமா? அந்த முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று தான். இந்தியை வந்து பரப்பணும், இந்தியை ஊக்குவிக்கணும். ஆனால் என்ன பண்ணுறாங்க, ஐநா சபை வந்து அங்கீகரிக்கப்பட்ட மொழி வந்து ஹிந்தி கிடையாது. ஐநா சபையில் யூஎன்ஓவில் ஹிந்தி வந்து அங்கீகரிக்கப்படாத மொழிகளின் பட்டியல் இருக்குது. இந்திய அரசாங்கம் என்ன பண்ணுச்சுன்னா ஏழு மில்லியன் டாலர்ஸை கொடுக்குது.
ஏழு மில்லியன் டாலர்.
ஏழு மில்லியன் டாலர் கிட்டத்தட்ட எழுபது லட்சம் டாலர்ஸ்.
ஓகே
ஒரு மில்லியனா பத்து லட்சம், எழுபது லட்சம் டாலர்ஸ். எதுக்காக தருது? ஐநா சபை தன்னோட அறிக்கைகளை ஆங்கிலத்தில் வெளியிடுமா, அதை அவங்க வாங்கி ஹிந்தியில் ஃபேஸ்புக்லேயும் ட்விட்டர்லையும் யூடியூப்லேயும் போடுவாங்களாம்.
ஓகே
இந்திய பயன்பாட்டை அவன் வெளியிடுற ஆங்கில அறிக்கைகளை வாங்கி இந்தியில மொழிமாற்றம் பண்ணி Facebook, YouTube, Twitter, U N nation ஹிந்தின்னு hashtag போடுவாங்க. எது யாருடைய காசு? ஏழு மில்லியன் டாலர் யாருடைய காசு?
நம்முடைய வரி பணம் தான் அது.
ஆ, இந்தியாவில் இருக்கிற அனைத்து மாநிலங்களும் வரி பணம் தானே.
ஆமா.
என் வரி பணத்தை வாங்கிட்டு நீ என் மொழிக்கு காசு தர மாட்டேன்ற, என்னுடைய பள்ளி கல்விக்கு காசு தர மாட்டேன்ற, ஆனால் எங்கேயோ இருக்கிற ஐநா சபையில் உன்னோட இந்தி மொழியை பயன்படுத்தி நீ ஏழு மில்லியன் செலவு பண்ணீங்கன்னா இது வந்து ஒரு வகையான அக்கிரமம் இல்லையா? அது மாற்றாந்தாய் மனப்பான்மை இல்லை, இதுதானே மாற்றாந்தாய் மனப்பான்மை. அப்போ இதெல்லாம் பார்க்குற ஒருத்தன் இந்தியா எப்படி, இந்திய நாடு, இந்திய அரசாங்கம் எப்படி என்னோட மொழிக்கு வந்து முக்கியத்துவம் தான் நான் எப்படி புரிஞ்சுப்பேன் நான்?
ஓகே.
இன்னொரு விஷயம், இப்போ ஆசியான்னு சொல்லி ஒரு அமைப்பு இருக்குது சரிங்களா? அந்த ஆசியானில் இந்தியாவும் ஒரு உறுப்பினர் கிடையாது, இலங்கையும் உறுப்பினர் கிடையாது, மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகள்லாம் உறுப்பினராக இருக்குது.
ம்
அந்த ஆசிய அமைப்பே பத் அலுவல் மொழி பத்து வச்சிருக்கு.
ஓகே.
அந்த பத்தில் ஒன் ஆஃப் the ஆட்சி மொழி அலுவல் மொழி பார்த்தீங்கன்னா Tamil.
ஓ,
ஆசியான் அமைப்பில் ஒன் ஆஃப் the ஆட்சி மொழி Tamil. இத்தனைக்கும் அங்கே இந்தியா கிடையாது, இலங்கை கிடையாது அந்த உறுப்பினராக. அப்போ இதோட குறைபாடு என்ன? தமிழ்ல பிரச்சனை கிடையாது. Tamil எங்க இருந்தாலும் இப்போ உண்மையை இன்னொரு சொல்லால ஒன்று இருக்கு, தமிழானது ஏதேனும் ஒரு ஐரோப்பிய நாடுகளுக்கு தாய்மொழியாக இருந்திருந்தால் அது இந்நேரம் உலக மொழியாக மாறி இருக்கும். அது தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு தாய்மொழியாக வந்துடுச்சு, அதனால இங்கே சுருங்கிடுச்சு.
இல்லை இப்படி சொல்லணுமா நீங்க?
ஏன்னா ஐரோப்பியன் பார்த்தீங்கன்னா ஒரு இது இப்போ ஆங்கிலம் ஏன் இங்கே உலக மொழியாக மாறிச்சு?
இல்லை அது வந்து இல்லைங்க, அவங்க வந்து எல்லா இடத்துலையும் போய் ஆண்டாங்கங்க.
ஆங்கில நாடு வந்து சின்னது தானே.
பிரிட்டிஷோட ஆதிக்கம் இருப்பதனால தானே இங்கேயும் ஆங்கிலம் இருக்கு.
பிரிட்டிஷ் வந்து இந்தியா உலகம் ஃபுல்லாக முழுசாலாம் ஆளல, அங்கங்கே ஆண்டாங்க போயிட்டாங்க. ஆனாலும் ஏன் மற்ற நாடுகள் ஆங்கிலத்தை ஏற்றுக்குச்சு?
ரொம்ப இலகுவா இருக்கும், இருபத்தாறு வார்த்தை, ரொம்ப சின்ன மொழி.
இலகா மட்டும் இல்லை, என்ன ஆங்கிலம் என்ன விஷயம் பண்ணாங்கன்னா, ஆமாம், ஆங்கிலத்தில் முக்கால்வாசி சொற்களை பார்த்தீங்கன்னா பிரெஞ்சு வார்த்தைகள், லத்தீன் வார்த்தைகள் அதான் மூலமாக இருக்கும்.
இன்னொன்று மற்ற வார்த்தையில அப்படியே உள்வாங்கிக்குன்னு சொல்றாங்க.
முக்கியமாக அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒவ்வொரு கண்டுபிடிப்பு வந்த பிறகும் அதை ஆங்கிலமயமாக்குறாங்க. வருஷத்துக்கும் ஒவ்வொரு வருஷமும் புது புது வொக்காபுலரி உருவாக்குறாங்க, டிக்ஷனரி அப்டேட் பண்ணுறாங்க. எல்லா சொற்கள், வேற்றுமொழி சொற்கள், எந்த மொழி சொற்களாக இருந்தாலும் ஆங்கில சொல்லாக மாற்றிடுறாங்க.
ஓகே.
மாற்றிட்டு இப்போ அறிவியல் கண்டுபிடிப்பு ஏதாவது புதுசாக வந்துன்னு வச்சுக்கோங்களேன், அதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துறாங்க. ஆங்கிலத்தில் கொண்டு ஆங்கிலத்தில் அவைலபிளாக வச்சுட்டே இருக்காங்க, எப்பவுமே அப் டு டேட்டாகவே இருக்கிறாங்க. அந்த அப் டு டேட் தமிழில் நம்ம பண்ணுறது இல்லை.
தமிழில் கடைசியாக வந்து அகராதிகள் எப்போ வந்து இப்போ தான் சொற்குவைன்னு சொல்லி திட்டத்தை ஆரம்பித்து நம்ம சொற்களை சேர்க்கணும்,
நான் இப்போ நான் இதுதான் ஒரு கேள்வியை கேட்க வந்தேன். இப்போ கவிஞர் மகுடேஸ்வரன் போன்றவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருத்து போட்டிருந்தாங்க அண்மையில், இந்த மாதிரி நம்ம தமிழை காப்பது தான் நமக்கு முதன்மை பணியாக இருக்கணும், மூன்றாவது மொழி நம்ம உள்ளே விட போகிறது கிடையாது, ஒரு நாள் வரப்போகிறதும் கிடையாது, ஆங்கிலம் ஆங்கிலம்னு சொல்லி நீங்கள் முதன்மைத்துவம் கொடுத்து தமிழை இன்னைக்கு காணாமல் போயிடுச்சுன்னு சொல்லி வருத்தப்படுறாரு. இப்போ நான் டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை போன்றவரும் அந்த கருத்துக்களை சொல்கிறத நான் வந்து பார்க்க முடிஞ்சுது. அப்போது ஆங்கிலத்துக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுத்து தமிழையே தமிழ்நாட்டில் பின்னுக்கு தள்ளட்டும்னு சொல்கிற கருத்தை நீங்கள் ஏற்கிறீங்களா?
கட்டாயம் நம்ம ஏற்கணும். ஏன்னா அதுதான் உண்மை. இப்போ தமிழ்நாடு
ஆனால் அதனால தமிழ்நாடு ஒன்றும் பின்னோக்கி போயிடலையே.
இப்போ போகலங்க, உங்களுடைய காலகட்டத்தில் பின்னோக்கி போகல, அடுத்து ஐம்பது வருஷத்துல பாருங்க எங்கேயோ இருக்கும். அதாவது இசை இன்னொரு விஷயம் ஒன்று புரிஞ்சுக்கணும். பின்னோக்கி போல பின்னோக்கி போல எதை வச்சு கம்பேர் பண்ணீங்கன்னா இந்தியாவோட பிற மாநிலத்தை வச்சு நீங்கள் கம்பேர் பண்றீங்க. அவன் ஏற்கனவே மும்மொழி கொள்கையை ஏற்று இந்தியாவை இந்தியை ஏற்றுக்கிட்டு அவன் ஏற்கனவே பின்னோக்கி போயிட்டான். புரியுதுங்களா? அவன் Tamil அவன் மாநில மொழியை உறுதியாக வச்சிருந்தான்னா அவன் முன்னோக்கி வளர முடியும்.
ஓகே
ஏற்கனவே அவன் மாநில மொழியை இழந்துட்டான், ஒரு பகுதி அவன் போயிடுச்சு அவனை விட்டு. அதனால அவன் ஏற்கனவே ஹிந்திக்கு அடிமையாகிட்டான். அப்போ அவன் கூட போய் ஏன் கம்பேர் பண்றீங்க? நீங்க அவங்க கூட கம்பேர் பண்ணவே கூடாது இல்லையா? ஒரு நல்லா ஓடுற பையன் ஓடாத பையனோட கம்பேர் பண்ணி நான் முன்னேறிட்டேன் முன்னேறிட்டேன்னு சொல்ல மாதிரி தான் உங்க பேச்சு இருக்கு.
ஓகே இல்லை என்ன பிரச்சனை இங்கிலீஷால சொல்லுங்க.
நம்ம என்ன செய்யணும்? நம்ம சுய சுய பரிசோதனை செய்யுங்க. நீங்களும் உங்களை உங்களுடைய சுய பரிசோதனை செய்யுங்க. இப்போ தமிழ்நாட்டில் ஆட்சி மொழி என்னங்க?
ஆட்சி மொழி Tamil தாங்க
தமிழும் ஆங்கிலமும், சரிங்களா? ரெண்டுமே தமிழ்நாட்டோட ஆட்சி மொழி தான். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் சட்டமன்ற நகர்வுகளும் சரி, அதுக்கான அரசாணைகளும் சரி, பெரும்பாலான அரசாணைகள் வந்து ஆங்கிலத்தில் தான் வரும். அதுக்கப்புறம் தமிழ்லையும் கொண்டு வராங்க, ரெண்டு மொழியும் கொண்டு வராங்க. ஆனால் நமக்கு கேட்குறது தமிழில் தான் முக்கியமாக இருக்கணும். ஒரு தமிழ்நாடு அரசாங்கம், அதாவது அந்த அரசாங்கம் தன் உள்ள மாவட்ட லெவலில் நிர்வாகம் செய்யுது இல்லையா, அந்த மாவட்டத்துக்கு கீழே கிராமங்கள் நிர்வாகம் இருக்குது. இதுக்கான எல்லா தொடர்புகளுமே தமிழில் தான் இருக்கணும். தமிழில் தான் கட்டாயம் இருக்கணும். ஆங்கிலம் எப்போ இருக்கணும்னா Tamil தெரியாத நமக்கு இருக்கும்போது அங்கே ஆங்கிலம் இருக்கலாம், நம்ம அதை தான் கொண்டுக்கலாம். இப்போ என்ன இருக்குன்னா முதன்மையாக ஆங்கிலத்தில் தான் இருக்குது. நீங்கள் ஒரு ஃபார்ம் ஃபில்அப் பண்ண போறீங்கன்னு பார்த்தா கூட அதில் ஆங்கிலத்துலேயும் இருக்குது, தமிழ்லையும் இருக்குது. ஆனால் ஃபில்அப் பண்ணுறது நம்ம இங்கிலீஷில் தான் ஃபில்அப் பண்ணணும். கேட்டால் நீங்கள் இங்கிலீஷில் ஃபில்அப் பண்ணி கொடுங்கன்னு கேட்குறாங்க. ஏன்னா டேட்டா அந்த மாதிரி தான் என்ட்ரி பண்ண முடியும், இங்கிலீஷை கரெக்டாக பண்ணணும்னு சொல்கிறாங்க. அப்போ இயல்பாகவே நடைமுறை ரீதியாக தமிழகத்தினுடைய ஆட்சி மொழியாக ஆங்கிலம் தான் முன்னோக்கி போகும். நடைமுறை ரீதியாக நான் சொல்கிறேன், பேரளவு எங்கள் Tamil வாழ்கன்னு சொல்லி போடலாம். ஆனால் நடைமுறை ரீதியாக பார்த்தீங்கன்னா தமிழை விட ஆங்கிலம் தான் தமிழ்நாட்டில் ஆட்சி மொழி ரீதியாக ஒரு அடி முன்னேறி இருக்குது. ரெண்டாவது பார்ப்போம், கல்வியை பார்ப்போம். கல்வி வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் Tamil வந்து பயிற்று மொழியாக இருக்கா?
இருக்கே.
அரசாங்கம் பள்ளிகளிலேயே Tamil பயிற்று மொழி கம்மியாகப்பட்டு ஆங்கில பயிற்று மொழி வந்தாச்சு.
இல்லை ஆங்கில வழி கல்வியை மக்கள் விரும்புகிறாங்கங்க, பெற்றோர் விரும்புகிறாங்க.
மக்கள் விரும்புறாங்க சார், எது சரியானதுன்னு கேட்குறேன்.
இல்லை ஆங்கில வழி கல்வியில என்ன நம்ம இழந்துட்டோம்?
ஆங்கில வழி கல்விகளாக நீங்கள் என்ன எழுதுன்னு கணக்கு இல்லைங்க. நாளைக்கு இதே மாதிரி நிலைமை போச்சுன்னா, இப்போ நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ நம்ம இந்திய இந்தி இந்தி நம்ம பூச்சாண்டி காட்டுறாங்க இல்லையா, இது வந்து இந்தி திணிப்பு நம்ம எதிர்க்கிறோம். நான் அதே மாதிரி ஆங்கில திணிப்பும் நம்ம எதிர்க்கணும். நாளைக்கு அது இந்தியோ ஆங்கிலமோ எதுவாக இருந்தாலுமே. இப்போ இன்னொரு விஷயம் சொல்ல வந்தேன். இந்த உதாரணத்துல என்ன சொன்ன, முதல் உதாரணத்துல ஆங்கிலம் வந்து உலகத்தோடு தொடர்புல தான் ஆங்கிலம் இருக்குமே தவிர நமக்குள்ள தொடர்புக்குள்ள ஆங்கிலம் கிடை இருக்கக்கூடாது. நீங்கள் நமக்குள்ளேயே நீங்கள் தொடர்புக்குள்ள ஆங்கிலத்தை பயன்படுத்தும்போது என்ன ஆகும்னா, திரும்பியும் உங்களோட அடைப்புத்தன்மை, உங்கள் சுயசார்புத்தன்மை தமிழானது அழிந்து போயிடும். நாளைக்கு நான் இந்திக்கான ஆகிறதுக்கு நான் கவலைப்பட்டேன், நான் ஆங்கிலேயன் ஆகிறதுக்கும் கவலைப்படுறேன். நான் ஆங்கிலேயனாகவும் இருக்க விரும்பலை, இந்திக்கானாவும் இருக்கவும் விரும்பலை. நான் என் மொழியில தான் இருக்கணும்னு விரும்புகிறேன். நான் இந்திக்கான கூட தொடர்பு கொள்ளவும் உலகத்தோட தொடர்பு கொள்ளவும் தான் எங்கள் ஆங்கிலம் தேவையே தவிர நான் எனக்குள்ள தொடர்புக்குள்ள ஆங்கிலம் தேவையில்லை. அதான் நம்ம கருதுகோள். அப்போ கல்வி மொழியாக நீங்கள் ஆங்கிலத்தை வைக்க வைக்க என்ன ஆகும்னா, தமிழானது இயல்பாகவே அங்கேருந்து நிறுத்து போயிடும், வெளியே போயிடும். நாளைக்கு இன்னொரு ஐம்பது வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் Tamil கல்வி தேவையில்லைன்னு ஆயிடும். Tamil இப்போ அண்மையில் ஒரு அரசாங்க கலைஞர் இருக்கும்போது ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க, தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா க கல்வியிலுமே Tamil ஒரு பாடமொழியாக இருக்கணும் தான். அது ஒரு ஒன் ஆஃப் the பாடமொழி தான். அதையே நம்ம இத்தனை வருஷம் கழிச்சு தான் கொண்டு வந்துக்கிறாங்க அதையே. ஆனால் எப்போ Tamil பயிற்று மொழியாக ஆகுது? இன்னும் Tamil வந்து கட்டாய பயிற்று மொழியாக ஆகலையே தமிழ்நாட்டில். அடுத்து பார்த்தீங்கன்னா வழிபாட்டு லெவலில் வாங்க, எந்த கோயில் கருவறையிலையும் நீங்கள் Tamil பார்க்க பாடல் பார்க்க முடியுமா?
எங்க அன்னை Tamil அர்ச்சனைன்னு இந்த ஆட்சி வந்த தான் கொண்டு வந்திருக்காங்க.
அன்னை தமிழும் அர்ச்சனை செய்வோம் தான் சொல்றாங்க தவிர அன்னை Tamil மட்டுமேன்னு சொல்லலை. கோயில் என்னுடைய நிலத்துல இருக்கு, என்னுடைய
ஆகம விதிகள்லாம் அதில் உள்ள இருக்கு சார்.
ஆகமே Tamil தானேங்க. Tamil ஆகுவது தவிர தமிழ்நாட்டில் எந்த ஆகமும் வலிமை செலுத்த முடியும்?
கோர்ட்டில் போய் கேஸ் போடுறாங்க.
ஏன் கேஸ் போடணும்? இப்ப அந்த கோர்ட்டுக்கே வாங்களேன், கோர்ட்லயே நீதிமன்ற மொழி
கஸ்டம்ஸ் அண்ட் யூசேஜ்னு இருக்கு சார் ஒன்று, கஸ்டம்ஸ் அண்ட் யூசேஜ்னு இருக்கு.
அதுதான் யார் டிஃபைன் பண்றது? யார் டிஃபைன் பண்றது?
ம்
யார் டிஃபைன் பண்றாங்க? டிஃபைன் பண்ண வேண்டியது யாரு? இந்து சமய அறநிலையத்துறை அரசாங்கத்துக்கு கீழே தானே இருக்கு. ஏன் என்னுடைய என்னுடைய கோயில்களில் எனக்கு Tamil கிடையாது, என்னுடைய கல்வி பள்ளி கல்லூரியில் Tamil கிடையாது, என்னோட ஆட்சி முறை அரசாங்கத்தில் Tamil இரண்டாம் தலைமுறையாக இருக்கு, என்னுடைய நீதிமன்றத்தில் Tamil வழக்கால மொழியாக கிடையாது. அப்போ அடுத்த ஐம்பது வருஷத்துல தமிழ்நாட்டில் Tamil நிலைமை என்ன? நீதிமன்றத்தில் கிடையாது, வணிகத்தில் கிடையாது, கல் பள்ளி கல்வியில் கிடையாது, அரசாங்கத்தில் கிடையாது, கோயிலில் கிடையாது. என்னோட அன்றாட வாழ்வில் எங்கேயுமே Tamil கிடையாதுன்னு நிலைமை வந்த பிறகு தமிழை ஒரு பாடமாக படிப்பது தான் தமிழர்களுக்கான அடையாளமா? அது யாரெல்லாம் படிச்சுட்டு போவாங்களே?
இல்லை இப்போ நீங்கள் இல்லை இப்போ நீங்கள் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா வேலை வாய்ப்பை பார்த்துக்கோங்களேன். பெற்றோர்களுடைய மனக்கவலை என்னவா இருக்குன்னா, வே Tamil படித்தா வேலை கிடைக்குமா, Tamil படித்தா வந்து நமக்கு ஐடி கம்பெனியில் வேலை பார்க்க முடியுமா, தமிழுக்கு படித்தா டாக்டர் ஆக முடியுமா, Tamil படித்தா இன்ஜினியர் ஆக முடியுமான்னு கேட்குறாங்க.
ஐடி ஐடி IT company
அதனால் அந்த கேள்வியில் நியாயம் இல்லையா சார்?
Tamil படிச்ச டாக்டர் ஆக முடியாதா? இல்ல, அதுதான் கொண்டு வாங்கன்ற நம்ம அதை தான் கேட்குறோம்.
Tamil சார் மருத்துவ படிப்பு இருக்கு.
இப்போ தமிழக அரசாங்கத்தோட செயல்முறை வேலையே நீங்க சொன்ன அந்த ஃபோர்த் எஸ்டேட்ல நீங்க சொன்னீங்க இல்லையா, ஐயா மயில்சாமி வந்து பேசினாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க உயர்கல்விகளில் மேல்நிலை கல்விகள், இந்த கல்லூரி கல்லூரிகள் பல்கலைக்கழகங்கள்லாம் தமிழை கொண்டு வாங்கன்றார். இப்போ அதில் முக்கியமான விஷயம், உலக நாடுகள் முழுக்க அவங்க பெரிய பெரிய வளர்ந்த நாடுகள் ஃபாலோ பண்ற கொள்கை என்ன?
ஒரு மொழி கொள்கை, சரிங்களா? அவங்களாம் ஒரே மொழி தான். ஜெர்மன் போனீங்கன்னா அவன் ஆங்கிலத்தை சீண்டி கூட பார்க்கறதில்லை, அவன் ஜெர்மன் மட்டும் தான் படிக்கணும். அப்போ ஆ அப்போ ஜெர்மனில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு இல்லையா?
இங்கேருந்து நம்ம ஆளுங்க ஜெர்மன் ஃபஸ்ட்டு ஜெர்மனிக்கு போகிறாங்க.
அவங்களாம் என்ன பிச்சை எடுக்கிறாங்களா? சீனாவில் போங்க, சீனாவில் இந்தியா உலகத்துலேயே மிகப்பெரிய வளர்ந்த பொருளாதாரம் சீனா பொருளாதாரம். அவன் சீனா ப்ராடக்ட்ஸ் உலகம் ஃபுல்லாக விற்கிறது. நீங்கள் இங்கிலீஷ் பார்த்துக்கிறீங்களா, சீனா பார்த்துக்கிறீங்களா, சீன மொழி பார்த்துக்கிறீங்களா?
மேட் இன் சைனா இங்கிலீஷில் தான் போகிறாங்க. ஆனால் எல்லாமே சீனா சீனாவில் தான் இது பண்ணுறாங்க.
ஆ அந்த பொருள் யூசேஜ் பண்ணும்போது சீன மொழி ஓடிட்டு இருக்கு. அப்போ அவனாம் வளரலையா? உற்பத்தி துறையில் நீங்கள் சிறந்து விளங்குனீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் என்ன வேணால் சாதிக்கலாம். பிரச்சனை என்ன, நீங்கள் உற்பத்தி செய்ய மாட்டேன்றீங்க. உங்ககிட்ட இருக்கிற தமிழகத்துடைய மிகப்பெரிய வளமே வெறும் மனித வளம் மட்டும்தான், ஹியூமன் கெப்பாசிட்டி மட்டும்தான். உற்பத்தி நம்ம செய்யணும், நம்ம புதிய புதிய கருவிகளை கண்டுபிடிக்கணும், புதிய ஆக்கத்தை உண்டாக்கணும். நீங்கள் எப்போ ஒரு புது ப்ராடக்டை உண்டாக்குறீங்களோ அப்போ என்ன ஆகும்னா வளர்ச்சி வந்து உண்மையான வளர்ச்சி உண்டாகும். இப்போ சீனாக்காரன் புது புது ப்ராடக்டை உண்டாக்குறான். ஒரு புதிய புதிய கண்டுபிடிப்பு அமெரிக்காவில் வருதுன்னா அடுத்த மூணே மாசத்துல அதுக்கான சீப் காப்பி போட்டு உண்டாக்கிடுறான். அவன் ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணி புதிய பொருள் உண்டாக்கிறான். அதோட அதோட சிறந்ததாகவும் இப்போ எவ்வளோ உதாரணம் பாருங்க, ஜென்ஏஐ உண்டாச்சு, சாட் ஜிபிடி உண்டாக்குனாங்க. சாட் ஜிபிடி வந்து இத்தனை வருஷத்துல ரொம்ப குறுகிய காலத்துல டீப் சீக்குன்னு உருவாக்கிட்டான் அவன்.
ஆமாம்,
அது சாட் ஜிபிடியோட நல்லா இருக்கு. அதுதான் ரிவர்ஸ் இன்ஜினியரிங். அவன் வந்து காப்பி கட்டிலைங்க, அவன் சுயமாக தானே தயாரிச்சான், புரியுதுங்களா?
அப்புறம் அது காப்பி கேட் இல்லையா அது? எஸ்,
அதான் சொல்றேன், சைனாவோட பொருளாதாரம் தயாரிப்பு சார்ந்த உற்பத்தி பொருளாதாரம். நீங்க தமிழ்நாட்டில் உற்பத்தி பொருளாதாரத்தை வைக்கல. உங்களுடைய பொருளாதாரம் என்பது தமிழகத்தின் வளங்களை பயன்படுத்தி, அது முக்கியமாக மனித வளங்களை மட்டும் தான் பயன்படுத்துறது, சந்தை பொருளாதாரம் தான் இருக்கு.
முக்கியமாக சந்தை பொருளாதாரமாக இருக்கும் நம்ம.
இப்போ இந்த மும்மொழி கொள்கையோட அடிப்படையே, இப்போ மும்மொழி கொள்கை மட்டும் இல்லை, இந்த புதிய கல்விக் கொள்கையோட அடிப்படையே மும்மொழி கொள்கை மட்டும் நம்ம சொல்லலை. அது ஏன் எதிர்க்கிறோம்னா, கல்வியை வந்து சந்தைமயமாக்குறது இந்த புதிய கல்விக் கொள்கை. புதிய கல்விக் கொள்கையை உண்டாக்குனது வந்து கல்வியாளர்கள் கிடையாது, ஒரு ஆட்சியாளர்கள் தான் உண்டாக்கிக்கிறாங்க இந்த new educational policy two thousand டுவெண்ட்டியை. அது என்ன முக்கியமான சொல்லுறாங்கன்னா, வெளிநாட்டு கல்வி நிறுவனங்கள் இந்தியாவில் உள்ள வரலான்றாங்க. வெளிநாட்டு கல்வி நிறுவனங்கள் இந்திய நிறுவனங்களும் ஒன்றா சேர்க்கலாம். இப்போ நான் ஏன் இந்தி எதிர்க்கிறோம்னா, இது வெறும் இந்த மாதிரி இந்திக்காக மட்டுமே இங்கே பேசலை. நாளைக்கு இந்தியே வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்தி வந்துடுச்சு, நியூ எஜுகேஷனல் பாலிசி பிரகாரம் மூலமாக வெளிநாட்டு கம்பெனிகள் வெளிநாட்டு கல்வி இங்கே வருது. அவங்க என்ன பண்ணுவானுங்க, அவங்க என்ரோல்மெண்ட் பண்ணணும். அப்போ என்ன என்ரோல்மெண்ட் பண்ணுவாங்கன்னா, ஒரே அவங்க எஜுகேஷன் வேணும், ஒரே தேர்வு வேணும். அப்போ ஏற்கனவே இந்தியாவில் இருக்கிற அமைப்பு முன்னோடியாக தான் நீட் கொண்டு வந்துட்டாங்க. நீட்டு மூலமாக ஒரே எஜு தேர்வு வந்தாச்சா இந்தியா ஃபுல்லாக. நாளைக்கு அந்த நீட்டு மாதிரியே இன்ஜினியரிங் ஒரு எக்ஸாம் வைப்பாங்க. அப்போ அதுக்கும் ஒரே எக்ஸாம் வந்துடுமா?
அப்புறம் ஆர்ட்ஸ் கொண்டு வருவோம்.
ஆமாம், எல்லாம் ஒரே எக்ஸாம் வந்துடும். அப்போ நாளைக்கு அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து ஸ்ட்ரீம்லைன் ஆன பிறகு வெளிநாட்டு கல்வி நிறுவனங்கள் உள்ளே வரும். அவன் என்ன பண்ணுவான், அந்த ஒரே எக்ஸாம் ரிசல்ட் வச்சு நான் என்ரோல் பண்ணி சொல்லி போயிடுவான். இப்போ இந்தியாவில் வந்து ஒவ்வொரு மாநிலமும் தனித்தனியாக ஒரு எக்ஸாம் வச்சு அதோட ஸ்டேட் போர்டு எக்ஸாம் மூலமாக மக்களை என்ரோல்மெண்ட் பண்ணுறதுனால எந்த ஒரு வெளிநாட்டு நிறுவனமும் ஈஸியாக இங்கே மாணவர்களை என்ரோல் பண்ண முடியாது. இப்போ இந்தியா முழுக்க ஒரே என்ரோல்மெண்ட் பாலிசி, ஒரே எக்ஸாமினேஷன் வச்சோம்னா சுலபமாக வெளிநாட்டு கல்வி நிறுவனங்கள் இங்கே என்ரோல் பண்ணிக்கலாமா?
அப்போ நாளைக்கு ஃபியூச்சரில் இன்னும் என்ன, இன்னும் ஒரு நூறு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இந்திய கல்வி நிறுவனங்களும் இருக்காது, அதுவே அழிஞ்சிடும். வெளிநாட்டு கல்வி நிறுவனங்கள் மட்டும்தான் இருக்கும். அதுக்கான முன்னோடி திட்டங்கள் தான் இந்த புதிய educational policy two thousand twenty. அதெல்லாம் நம்ம எதிர்க்கிறோம். முக்கியமாக இன்னொன்று என்ன சொல்றாங்கன்னா, பள்ளி வளாகங்கள் உண்டாகணுன்றாங்க. பள்ளி வளாகங்கள்லாம் என்ன அர்த்தம்னா, ஒழுங்காக செயல்பட முடியாத அரசு பள்ளிகள் பக்கத்தில் இருக்கிற தனியார் பள்ளிகளோடு இணைந்து கொள்ளலாம் அப்படின்றாங்க. ஒரு அரசு பள்ளி சரியாக இயங்கலைன்னா நம்ம என்ன செய்யணும்? அதுக்கு ஊக்குவிச்சு அதை சிறப்பாக எங்கே தான் நீங்கள் செய்வீங்க. இப்போ அதான் உங்கள் வீடு டேமேஜ் ஆகுனா வீடை சரி பண்ணுவோன்னா, இல்லை பக்கத்து வீட்டுக்கு அவன் பெருசாக இருக்கானே அங்கே போய் தங்குன்னு சொல்லுவீங்களா? எது சரி?
நான் தான் சரி பண்ணுவேன் என் வீட்டை.
ஆ அப்போ டேமேஜ் ஆன ஸ்கூலை இல்லை தேவை உதவி தேவைப்படும் ஸ்கூலுக்கு உதவி தராமல் பக்கத்தில் போய் ஜாயின் பண்ணிக்கணும்னு சொல்லி பள்ளி வளாகங்கள்னு உருவாக்குறீங்களே, அது எந்த முறையில் சரியாக இருக்கும்? அது மட்டும் இல்லாமல் மூணாவது அஞ்சாவது எட்டாவதுக்கெல்லாம் பொது தேர்வு சொல்கிறாங்க. அது எப்படி மூணாவது படிக்கிற பையன் பொது தேர்வு எழுதுவான்? நீங்கள் அவனை என்ன மதிப்பீடு செய்வீங்க? இன்னும் அதிகபட்சம் முட்டாள்தனம் என்னன்னா, கல்வியோட நோக்கமே உங்களுக்கு வந்து சிறந்த அறிவை தர்றது தான். ஆனால் நியூ எஜுகேஷன் பாலிசி என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் வந்து எப்போ நினச்சாலும் நீங்கள் காலேஜை விட்டு போயிடலாம், காலேஜ் நாலு வருஷம் படிக்கணும்னு அவசியம் இல்லை. ஃபஸ்ட் இயர்லையும் போயிடலாம், செகண்ட் இயர்லையும் போயிடலாம், தேர்ட் இயர்லையும் போயிடலாம், ஃபோர்த் இயர்லையும் முழுசாக படிக்கலாம். அந்த மாதிரிலாம் விண்டோ தராங்க. அப்போ அது எப்படி கல்வியாக இருக்க முடியும்? இதுதான் நியூ எஜுகேஷன் பாலிசி சொல்லுது. வெறும் மும்மொழி கொள்கைக்காக மட்டுமே நம்ம எதிர்க்கலை, புரியுதுங்களா? இங்கே முதன்மைப்படுத்துவது மும்மொழி கொள்கையை தான். ஆனால் அது மட்டும் இல்லை, இன்னும் பல காரணங்கள் இருக்குது நம்ம இந்த எஜுகேஷன் பாலிசி எடுக்கிறதுக்கு.
நிச்சயமா இந்த விவகாரம் குறித்து ரொம்ப டீட்டெயில்டாக ரொம்ப ஆழமான கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி.